அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் முஸ்லிம்கள் பற்றிய ஒரு முக்கிய செய்தி. MUSLIM பெண்களுக்கு ஜீவனாம்சம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிரானது, முஸ்லிம் வாரியம். குற்றவியல் நடைமுறை சட்ட CRP பிரிவு 125இன் கீழ் MUSLIM பெண்களுக்கு ஜீவனாம்சம் கோரலாம் என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிரானது என்று அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தது. இத்தீர்ப்பு மாற்றப்படுவதை உறுதி செய்ய தேவையான அனைத்து சட்ட வழிமுறைகளும் ஆராயப்படும் என்றும் அந்த வாரியம் கூறியுள்ளது. குற்றவியல் நடைமுறை சட்ட CRP பிரிவு 125இன் கீழ் MUSLIM பெண்களுக்கும் ஜீவனாம்சம் பராமரிப்பு தொகை கோரலாம் என்ற முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. அனைத்து மதத்தை சேர்ந்த திருமணமான பெண்களுக்கும் இந்த சட்டப்பிரிவு பொருந்தும் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டது. இந்நிலையில் அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், திருமண வாழ்க்கையை பராமரிப்பது கடினமாகி விட்டால் மனித குலத்துக்கு விவாகரத்து ஒரு தீர்வாக உள்ளது. ஆனால் உச்ச நீதிமன்றம் தற்போது அளித்துள்ள தீர்ப்பு வலிமிகுந்த உறவிலிருந்து வெளியேறும் பெண்களுக்கு மேலும் சிக்கல்களை உருவாக்குவதாக உள்ளது. இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிராக உள்ள இத்தீர்ப்பு மாற்றப்படுவதை உறுதி செய்ய தேவையான சட்ட ரீதியான அனைத்து வழிமுறைகளையும் ஆராய அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரிய தலைவர் காலித் சைஃபுல்லா ரஹ்மானிக்கு வாரியம் தரப்பில் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோல உத்தராகண்டில் அமல்படுத்தப்பட்டுள்ள பொது சிவில் சட்டத்துக்கு எதிராக அந்த மாநில உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.